ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தங்கம் வெள்ளி அட்சய திருதி அன்றைக்கி நிறைய பேர் வாங்குவாங்க. நம்மளுக்கு ஒரு சிலர் பேருக்கு பார்த்திங்கன்னு சொன்னால் அன்றைக்கி வாங்கக்கூடிய அளவுக்கு வசதி இருக்காது. இந்த தங்கம் வெள்ளி வாங்கினா தானா அப்படிலாம் இல்லைங்க. தங்கம் வெள்ளி வாங்கினா மட்டும்தான் வந்துட்டு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும், Selvam peruga அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. தங்கம் வெள்ளி நம்மளால் வசதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வாங்கலாங்க. நம்மளுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொன்னால் கல் உப்பு வாங்கலாங்க. இந்த பொருட்கள் இன்னும் நிறைய பொருட்கள் நான் வந்து சொல்கிறேங்க. அந்த பொருட்கள் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி வந்துட்டு செல்வம் வந்துட்டு கொளிக்குங்க. நீங்கள் அடுத்த வருஷம் வந்துட்டு அட்சய திருதியைக்குள்ளே பாருங்கள், உங்களோட வாழ்க்கை திறமை நல்லா உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கும். செல்வம் வந்துட்டு பெருகிக்கிட்டே இருந்திருக்குங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தங்கம் வெள்ளிக்கு பதிலாக வாங்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி ஒரு சில கோவில்களில் கல் உப்பு வந்துட்டு ஏலம் விடுவாங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் உப்புனாலும் வாங்கிட்டு வந்து உங்களோட பூஜை அறையில் ஒரு பவுல்லையோ ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. அந்த உப்பை வந்துட்டு மூடி வைக்கக்கூடாதுங்க, திறந்து வச்சிடணும். திறந்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் கிடைக்குங்க. அதனால் பாருங்கள், உப்பு வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் திறந்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன பொருளாக வாங்கினா பச்சரிசி, கல். சரிங்க, கோவிலில் வந்துட்டு எங்கள் பக்கத்தில் இருக்க கோவிலில் கல் உப்பு ஏலம் விடலைங்க. நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா கடையில் போய் வாங்கலாங்க. கோவிலில் வாங்கினா தான் இல்லை, நம்மளுக்கு பக்கத்தில் இருக்க கடையிலேயே போயிட்டு கல் உப்பு, பச்சரிசி, பால் இது மூணு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் கொஞ்ச நேரம்னாலும் வச்சுட்டு எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் கல் உப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பவுலில் கொட்டி அந்த பூஜை அறையில் வச்சுருங்க. சாமி அலமாரி அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் கொஞ்சம் கல் உப்பு எடுத்து வச்சுருங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி வந்துட்டு மஞ்சள் கலர் புடவை, பச்சை கலர் புடவை, சிவப்பு கலர் புடவை, இந்த மூன்று கலர்களில் வந்துட்டு உங்களுக்கு வசதி இருந்துச்சுன்னா மூன்று கலர்லேயுமே வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இதில் ஏதாவது ஒரு கலரில் வாங்கிட்டு வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோவோ சிலையோ வச்சுருப்பீங்க இல்லையா, குட்டியாக சிலையோ ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்க இல்லையா. அப்படி இல்லை அப்படின்னா மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இருந்தாலும் சரிங்க. அதுக்கு முன்னாடி இந்த புடவையை வச்சு அது மேலே வந்துட்டு வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம். மஞ்சள் வந்துட்டு கிழங்கு மஞ்சளாகவும் இருக்கலாம், வெள்ளி மஞ்சளாகவும் இருக்கலாம். இதை வச்சுட்டு சாமி அலமாரில் வச்சுருங்க. வச்சுட்டு அப்புறமேலுக்கு ஒரு நல்ல நேரம் பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் எடுத்து அந்த புடவையை கட்டிக்கலாங்க. சரி, எனக்கு புடவை வாங்க கூட வசதி இல்லைங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் ப்ளவுஸ் பிட் பச்சை கலர், மஞ்சள் கலர், சிவப்பு கலர் இது மூணு வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இதில் ஏதாவது ஒரு கலராச்சும் வாங்கி நீங்கள் வந்து மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வெத்தலைப்பாக்கு, குங்குமம், மஞ்சள் அந்த ப்ளவுஸ் மேலே வச்சுட்டு வச்சுருங்க. வச்சுட்டு அப்புறம் அதுக்கு பின்னாடி எடுத்து உங்கள் உடம்புல சும்மா போட்டுட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் தச்சு போட்டுக்கலாம். உங்கள் உடம்புல வந்துட்டு அந்த துணி படணுங்க அன்றைக்கி. அதுக்கு பின்னாடி வந்து நீங்கள் அந்த துணியை வந்து தச்சு போட்டுக்கலாங்க.
அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அன்றைக்கி வந்துட்டு விளக்கு, நம்ம எப்போவாச்சும் நம்ம பூஜை அறைக்கு வந்துட்டு விளக்கு வாங்கணும்னு சொல்லி நம்ம நினச்சிருப்போம் இல்லையா, அந்த வாங்கக்கூடிய விளக்கு அன்றைக்கி வாங்குறது ரொம்பவே விசேஷங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னு சொன்னால் பச்சை கற்பூரம் கட்டாயம் வந்துட்டு அன்றைக்கி பச்சை கற்பூரம் கல் உப்புலாம் வாங்கணுங்க. எதனால் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி கடாட்சத்தையும் சரி, தெய்வ கடாட்சத்தையும் சரி, செல்வத்தையும் சரி ஈர்த்து கொண்டு வரக்கூடியது பச்சை கற்பூரம். அதனால் பாருங்கள், பச்சை கற்பூரம் வாங்கி நம்ம பூஜை அறையில் வைக்கக்கூடிய நாளுங்க அது. அன்றைக்கி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அன்றைக்கி வந்துட்டு மருதாணி செடி உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் வீட்டில் தொட்டியில் வளர்க்குறாருந்தா வளர்க்கலாம். அப்படி இல்லை தோட்டம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வீட்டில் வந்துட்டு தோட்டத்தில் வச்சுருங்க. அன்றைக்கி வந்துட்டு மருதாணி செடி வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. செல்வத்தை வந்துட்டு உங்கள் வீட்டை நோக்கி ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி அந்த மருதாணி செடிக்கு இருக்குங்க. அது வந்துட்டு ஒரு மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி மருதாணி செடி வைக்கிறது. ஒரு பாக்ஸில் கொஞ்சம் ஒரு 5 ஏலக்காய், 5 கிராம்பு, பச்சை கற்பூரம் இது 3 போட்டு ஒரு பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் சாமி அலமாரில் அன்றைக்கி வந்து வைக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அது வந்து எப்போவுமே அப்படியே இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. அந்த பச்சை கற்பூரம் கரைஞ்ச பின்னாடியே அந்த ஏலக்காய் கிராம்பு அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பின்னாடி நீங்கள் வந்துட்டு பச்சை கற்பூரம் புதுசாக அதோடு சேர்த்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அன்றைக்கி அதை அட்சய திருதி நாளில் இதெல்லாம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. தங்கம் வெள்ளி வாங்க முடியலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. அதுக்கு ஈடான பொருட்கள் இவை எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்வ வளத்தை பெருக்கக்கூடியது. இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கட்டாயமாக வந்துட்டு வாழ்க்கை தரம் உயருங்க. பணம் வந்துட்டு உங்கள் வீட்டை தேடி வரும். பணம் வந்துட்டு வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறை இது. செல்வ வளம் கொழிக்குங்க, Selvam peruga. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாமா? Thank you so much. Take care. Bye.